SabithaTalks நேயர்களுக்கு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. இன்றைக்கு திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் மழையில் நனைகிறேன். மேற்படிப்பு செல்லாமல், மேற்படிப்பை முடிக்காமல் வெட்டியாக ஊரை சுற்றும் வாலிபன் ஒருவன். அவனுடைய கண்ணில் ஒரு அழகி தென்படுகிறாள். அவ்வளவுதான், அவன் காதல் வசப்பட்டு அவளை பின்தொடர்கின்றான். அவளோ அமெரிக்காவுக்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாள். இந்த சூழலில் இவன் சென்று அவளிடம் தன்னுடைய காதலை சொல்கின்றான். அவளோ அவனுடைய காதலை மறுத்துவிட்டு சென்று கொண்டே இருக்கின்றாள். இதற்காக ஒரு 3 மாதங்கள் அவர் பின்னாலேயே அலைகின்றான். ஆனாலும் அவள் திரும்பி பார்த்ததாக இல்லை. ஆனாலும் நீ மேற்படிப்புக்கு சென்று வரும் வரை நான் உனக்காக காத்திருப்பேன் என்று சொல்கின்றான். சரி, அவனுடைய காதலை அவள் ஏற்றுக்கொண்டாளா, இவனுடைய காத்திருப்புக்கு பலன் கிடைத்ததா என்பதுதான் மழையில் நனைகிறேன் என்கின்ற படத்தின் கதை. மீதி கதை, அதாவது காதலர்களுக்கான பிரச்சனைகள், காதல் வயப்பட்டவர்களின் பிரச்சனைகள், சூழ்நிலைகள் எப்படிப்பட்டவை என்கின்றதை மழையில் நனைகின்றேன் திரைப்படம் பேசுகிறது. அப்படி ஒரு திரைக்கதையை உருவாக்கியிருக்கின்றார் எழுதி இயக்கியிருக்கும் டி. சுரேஷ்குமார். காதலனாக அன்சன்பால், கதாநாயகியாக ரோபோஜான், நாயகனின் தந்தையாக மேத்யூஸ் வர்கீஸ், அம்மாவாக அனுபமா குமார், நாயகியின் தந்தையாக சங்கர் குருராஜ், நாயகனின் நண்பராக கிஷோர் ராஜ்குமார் வெற்றிவேல் என்று அனைவரும் மிக அழகாக நேர்த்தியாக அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்ப நடித்திருக்கின்றார்கள். குறையில்லாமல் நடித்திருக்கின்றார்கள். காதலன் காதலியாக நடித்திருக்கும் அவர்களும் அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி அப்படியே நம் கண்முன் ஒரு காதல் காட்சி நடப்பது போல, காதலர்கள் நடமாடுவது போல நிறைவாக நடித்திருக்கின்றார்கள். இசை விஷ்ணு பிரசாத், ஒளிப்பதிவு ஜே கல்யாண். அதாவது இந்த படத்திற்கான பலம் என்று சொல்லும்போது வசனம் ஒரு பலமாக சொல்லலாம். அதுவும் விஜய் மற்றும் கவியன் பாண்டியன் காதல் வசனங்களை மிக அழகாக நேர்த்தியாக இன்றைய சூழ்நிலைக்கு, இன்றைய சூழலுக்கு ஏற்ப அமைத்திருக்கின்றார்கள், எழுதியிருக்கின்றார்கள். காதல், அந்த படத்திற்கான காதல் வசனங்கள் கேட்பதற்கு படத்திற்கு ஒரு பலமாக, நமக்கு ஒரு நிறைவாக தெரிகிறது. அதாவது பெரும்பாலும் வன்முறை படங்கள், அதிகமாக வன்முறை சண்டை காட்சிகள் நிறைந்த படங்களுக்கு மத்தியில் காதலை, ஒரு அழகான காதலை சொல்லுகின்ற ஒரு மாலை நேரத்து மயக்கத்தைப் போல, சாரல் மழையில் நனைவது போல மிக அழகாக நேர்த்தியாக அந்த கதையை சொல்ல முயற்சித்திருக்கின்றார் இயக்குனர். பார்க்கலாம், ரசிக்கலாம், காதல் மழையில் நனையலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.